ஒழுக்கத்தின் ஒல்கார் ஒருவர் இழுக்கத்தின் ஏதாம் படுபாக்கு அறிந்து. ஒழுக்கத்தின் எய்துவர் மேன்மை இழுக்கத்தின் எய்துவர் எய்தாப் பழி. நன்றிக்கு வித்தாகும் நல்லொழுக்கம் தீவொழுக்கம் என்றும் இடும்பை தரும். ஒழுக்கமுடையவர்க்கு ஒல்லாவே தீய வழுக்கியும் வாயால் சொலல். உலகத்தோடு ஒட்ட ஒழுகல் பல கற்றும் கல்லார் அறிவிலாதார்.
பதினைந்து. பிறனில் விழையாமை. பிறம்பொருளால் பெற்றொழுகும் பேதைமை ஞாலத்து அரும்பொருள் கண்டார் கண்டார்கண். அறங்கடல் ஈந்தார் எல்லாம் பிறன்கடை ஈந்தாரின் பேதையாரில். விளிந்தாரின் வேறெல்லாம் அன்று தெளிந்தாரின் தீமை புரிந்து ஒழுகுவார். இணைத்தனையர் ஆயினும் என்னாம் தினைத்தனம் தேரான் பிறனில் புகழ். இல்லென இல்லிறப்பான் ஏதும் எஞ்ஞான்றும் விளையாது நிற்கும் வழி. பகைப்பாவம் அச்சம் பழியன நான்கும் மிகவாவாம் இல்லிறப்பான்கண். அறனியலான் இல்வாழ்வான் என்பான் பிறனியலான் பெண்மை நயவாதவன். பிறன்மனை நோக்காத பேராண்மை சான்றோர்க்கு அறனொன்று ஆன்றொழுகு. நலக்குரியார் யாரெனின் நாமநீர் வைப்பின் பிறர்க்குரியார் தோத்தோயாதார். அறன் வரையான் அல்ல செயினும் பிறன் வரையான் பெண்மை நயவாமை நன்று.
பொறையுடைமை. அகழ்வாரைத் தாங்கும் நிலம்போலத் தம்மை இகழ்வார் பொறுத்தல் தலை. பொறுத்தல் இறப்பினை என்றும் அதனை மறத்தல் அதனினும் நன்று. இன்மையுள் இன்மை விருந்தொரால் வன்மையுள் வன்மை மடவார் பொறை. நிறையுடைமை நீங்காமை வேண்டின் பொறையுடைமை போற்றி ஒழுகப்படும். ஒருத்தார் ஒருத்தாரை ஒன்றாக வையாரை வைப்பர் பொறுத்தாரை பொன்போல் பொதிந்து. ஒருத்தார்க்கு ஒரு நாளை இன்பம் பொறுத்தார்க்கு பொன்னும் துணையும் புகழ். திறனல்ல தற்பிறர் செய்யின் உணவுணர்ந்து அறனல்ல செய்யாமை நன்று. மிகுதியான் மிக்கவை செய்தாரைத் தாம் தம் தகுதியான் வென்று விடல். துறந்தாரின் தூய்மை உடையர் இறந்தார்வாய் இன்னாச்சொல் நோக்கிற்பவர் உண்ணாது நோற்பார் பெரியர் பிறர் சொல்லும் இன்னாச்சொல் நோற்பாரின் பின்.
அழுக்காறாமை. ஒழுக்காறா கொள்க ஒருவன் தன் நெஞ்சத்து அழுக்காறு இல்லாத இயல்பு. விழுப்பேற்றின் அஃதொப் அஃதொப்பதில்லை யார்மாட்டும் அழுக்காற்றின் அண்மை பெறின். அறநாக்கம் வேண்டாதான் என்பான் பிறநாக்கம் பேணாது அழுக்கறுப்பான். அழுக்காற்றின் அல்லவை செய்யார் அழுக்காற்றின் ஏதம் படுவாக்கறிந்து. அழுக்காறு உடையார்க்கு அது சாலும் உண்ணார் வழுக்கியும் கேடென்பது. கொடுப்பது அழுக்கறுப்பான் சுற்றம் உடுப்பதுவும் உண்பதுவும் இன்றி கெடும். அவ்வித்து அழுக்காறு உடையானை செய்யப்பட்ட அவ்வையை காட்டிவிடும். அழுக்காறு என ஒரு பாவி திருச்சிற்று தீ உடித்துவிடும். அவ்விய நெஞ்சத்தான் ஆக்கமும் செவ்வியான் கேடும் நினைக்கப்படும். அழுக்கற்று அகன்றாருமில் அஃதில்லார் பெருக்கத்தில் தீர்ந்தாரும்.
பதினெட்டு. வெஃகாமை. நடுவின்றி நன்பொருள் வெஃகின் குடிகுன்றி குற்றமும் ஆங்கே தரும். படுபயன் வெஃகிய.